Health today நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பேச போகிறது menopause அந்த டைமில் என்ன டயட் சாப்பிடணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா menopause அப்படின்னா எப்போ நடக்குதுன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் எப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சுதோ இல்லை முடியறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஹாட் ஃப்ளஷ் அந்த மாதிரி ஆரம்பித்து அப்புறம் அது வந்து முடிஞ்சிடும். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூட்ரஸ் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துடுது. அதில் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது. பட் நேச்சுரலாக நடக்கிற மெனோபாஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இந்த கட்டில். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீரியட்ஸ் வர வரலும் ஒரு லேடிக்கு ஒரு கவச்சம் குண்டலம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. யாருக்கு இருந்தது கவச்ச குண்டலம்? கர்ணனுக்கு இருந்தது. அவரோட லைஃபையே சேவ் பண்ணது அந்த கவச்சமும் குண்டலம். ஸோ நம்மளுக்கு என்ன கவச்சம்? நம்ம வந்து பீரியட்ஸ் நம்மளுக்கு நடக்கிற வரலும் நம்மளுக்கு நம்மளோட போன் அண்ட் ஹார்ட் ஹெல்த் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்குது இந்த ஹார்மோன் சிஸ்டம். எது நம்ம பீரிய மாதவிடாய் வர வர அந்த ஹார்மோன்ஸ் அவ்வளோ நல்லது. அது நம்ம போனையும் பார்த்துக்குது, ஹார்ட்டையும் பார்த்துக்குது. ஸோ மெனோபாஸ்க்கு முன்னாடி மென் அண்ட் விமெனில் நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தா மென்னுக்கு ஜாஸ்தி chance of getting heart attacks more than women. But menopause வந்துடுச்சுன்னா, அதான் பீரியட்ஸ் நின்றுடுச்சுன்னா, women has a higher chance than man in getting heart attack. And sometimes சொல்கிறாங்க டூ டு த்ரீ டைம்ஸ் ஜாஸ்தி சான்ஸ் மேனை விட ஹார்ட் அட்டாக். ஸோ இந்த அளவுக்கு நம்ம உடம்பை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தது அந்த மென்ஸ்ட்ரேஷன், மென்ஸ்ட்ரல் சிஸ்டம். ஸோ மெனோபாஸ்னு வந்துடுச்சுன்னா அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க? நீ வந்து விரதம் எடுத்துக்கோ, நீ வந்து கோவில் போ, வாக்கிங் போ, ஸோ இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ கோவில்னால் என்ன அர்த்தம்? அந்த கோவிலோ சர்ச்சோ அங்கே போய் சுற்றுறது. ஸோ எக்ஸசைஸ், சோஷியல், அங்கே ஒரு ரெண்டு பேரை பார்ப்பீங்க, அப்போ சோஷியல் இன்டராக்ஷன். ஸோ இந்த மாதிரி விஷயங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மென்டல் ஹெல்த்தும் முக்கியம், ஃபிசிக்கல் ஹெல்த்தும் முக்கியம், அப்புறம் டயட்டும் முக்கியம். இப்போ டயட்டில் மெயினாக இந்த டைமில் என்னென்னா calcium, iron and type of fat நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா கால்சியம் அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவாங்க. ஸோ வெத்தலையில் சுண்ணாம்பு போட்டு தடவி சாப்பிடுவாங்க. இப்போது அது இந்த மவுத் கேன்சருங்கிற விஷயம் டொபாக்கோ சேர்த்ததுனால வந்ததுனால யாருமே அது சாப்பிட்றதில்ல. பட் அது ரெகுலராக சாப்பிட்டா அதுவே ரொம்ப நல்லது. பட் டென்டல் ஹெல்த்தை கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம க்ளீனாக வந்து பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு க்ளீனாக வச்சுருந்தா இதில் ப்ராப்ளம் இல்லை. இப்போது பால் நிறைய பேர் பால் கூட விட்டுடுறாங்க. Very good source of calcium வந்து பால், அதுவும் வெஜிடேரியன் டயட்டில். ஸோ நீங்கள் வந்து பாலை வந்து விட்டுட்டிங்கன்னா அந்த பயோ அவைலபிள் கால்சியம் இல்லை. பயோ அவைலபிள்னால் என்ன அர்த்தம்? நான் நிறைய கால்சியம் சாப்பிட்லாம், பட் அது எனக்கு உடம்புக்குள்ளே போய் என் போனுக்கு யூஸ் ஆகணும், என் பிளட் கிளாட் ஆ கிளாட்டிங் போது அது தேவை. இந்த மாதிரி பல விஷயத்துக்கு கால்சியம் தேவை. இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு உடம்புக்குள்ளே சேரணும். இப்போ எடுத்திங்கன்னா ராகி இல்லை கீரை, இது எல்லாத்துலேயுமே கால்சியம் இருக்குது. இப்போ நாங்கள் கால்குலேட் பண்ணால் ஒரு டயட்டில் நிறைய தான் எல்லோரும் கால்சியம் சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு தேவை ஒன் கிராம் பர் டே, அவ்வளோதான் அடல்ட்டாக. ஸோ மெனோபாஸ்லேயும் ஒன் கிராம் பர் டே. ஆனால் இப்போ கேழ்வரகோட ஆக்சலேட் ஃபைட்டேட் வருது, கீரையோட ஆக்சலேட் ஃபைட்டேட் வருது. ஸோ அதில் ஒரு நூறு மில்லிகிராம் உங்களுக்கு சேர போக போய் நாற்பது மில்லிகிராம் கூட உடம்புல சேராது, அறுபது மில்லிகிராம் வெளியில் போயிடும். அதே பாலில் இருக்கிற கால்சியம் நம்ம உடம்புக்குள்ளே நல்லா சேரும். அண்ட் கால்சியம் பார்த்திங்கன்னா one is to one, calcium is to phosphorus one is to one. இதுதான் பெஸ்ட்டு போன் ஹெல்த்துக்கு. அதுதான் தொண்ணூத்தஞ்சு வயசு மேலே இருக்கிறவங்க இவங்க வந்து கீழே விழுந்தால் வெறும் ஹேர்லைன் ஃப்ராக்சர் தான். ஏன்னா அவங்க அவ்வளோ நல்லா பால் சாப்பிட்ருக்காங்க, நிறைய எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க, வெயிட்டு தூக்கியிருக்காங்க, அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நாற்பது வயசு யாராவது விழுந்தாங்க ஹிப் ஃப்ராக்சர் ஆகி ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகிடுது. ஏன்னா எக்ஸசைஸும் கிடையாது, பாலையும் விட்டுடுறாங்க, கால்சியம் அதுவும் Menopause லெவலில் பார்த்திங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ். இன்ஃபேக்ட் போன வாரம் எனக்கு பயங்கர ஷாக். யாரோ ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களோட வயசான மாமியாருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஏன் விழுந்துட்டாங்களா? இல்லை, விழவே இல்லை, அவங்க உக்காந்துட்டே இருந்தாங்க. இப்போ ஏதோ அன்ஈஸியாக ஃபீல் பண்ணேன்னு சொன்னாங்க. பார்த்தா போன் ஃப்ராக்சர். அப்படின்னா ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்னா அந்த போன் வந்து மெல்லிசாயிட்டே போகுது. இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய கால்சியம் நல்ல உணவில் எடுக்கணும். இதை எடுக்கலைன்னா டெஃபினட்டாக டாக்டர்ஸ் கொடுக்குற சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும். உங்கள் விட்டமின் டி டெஃபிஷியன்சியில் இருந்தால் அந்த கால்சியம் சேர்ந்தால் கூட அது வந்து அப்சார்ப் ஆகி அதோட வேலை பண்ணுறதுக்கு முடியாது. ஸோ விட்டமின் டி டெஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு கால்சியம் எடுக்கணும். அதனால தான் முக்காவாசி பேர் ஒரு நாற்பது வயசானால் எல்லாருக்குமே calcium supplement with vitamin D கொடுத்துட்றாங்க. ஏன்னா விட்டமின் டியும் குறைவாக இருக்குது, அவங்க தேவையான கால்சியமும் எடுக்கிறது. ஸோ இதெல்லாம் முக்கியமான கருத்து. அடுத்து பார்த்திங்கன்னா ஹார்ட் இஷ்யூஸ்.
இப்போ வந்து நம்மளோட எல்டிஎல், ஹெச்டிஎல் இதெல்லாம் என்னென்னா லிப்பிட் ப்ரொஃபைல், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கொழுப்புகள். இப்போ பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், டோட்டல் கொலஸ்ட்ரால் மாத்திரம்தான் எல்லாரும் பார்ப்பாங்க. பட் அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா good cholesterol H D L, bad cholesterol L D L, V L D L அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த எல்டிஎல் அண்ட் விஎல்டிஎல் ஜாஸ்தியாகி குட் கொலஸ்ட்ரால் கம்மியானால் அந்த ரேஷியோ வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போ நம்ம சான்ஸ் ஆஃப் இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகுதோ மெனோபாஸ்க்கு அப்புறம் நம்ம கரெக்டான உணவு எடுக்கணும். அதுவும் ஃபேட், கொழுப்பு சத்து கரெக்டான லெவலுக்கு எடுக்கணும். உடனே எல்லோரும் சொல்லுவாங்க ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வேணும், நீங்கள் ஃபிஷ் ஆயில் சாப்பிடுங்க, வெஜிடேரியனாக இருந்தால் என்ன, உடம்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையே கிடையாது. நம்ம உளுந்தில் இருக்குது, பல விஷயத்தில் இருக்குது, வே இது வெந்தயத்தில் இருக்குது. நம்ம அதெல்லாம் அந்த அளவு எடுக்கிறது இல்லை. ஸோ மெனோபாஸ்க்கு அப்புறம் இதெல்லாம் நிச்சயமாக எடுக்கணும். உளுந்து, அதான் அந்த தாளிக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் தாளிக்கிறத குறைச்சிடுறாங்க. அப்போ உளுந்து சேர்றது ரொம்ப என்னைக்கா ஒரு நாள் வடை பண்ணால் இல்லை இட்லி தோசையில் வர உளுந்து தான். இட்லியில் நாலுக்கு ஒன்று போடுறோம், நாலு அரிசிக்கு ஒரு உளுந்து. அதே தான் தோசையிலையும் போடுறோம். அப்போது நம்மளுக்கு வர உளுந்து அந்த அளவு இல்லை. ஸோ அதனால் நம்ம கரெக்டாக உணவை பிளான் பண்ணால் டெஃபினட்டாக நம்மளுக்கு எல்லா டைப் ஆஃப் ஃபேட்ஸும் வரும். இப்போ தேங்காய் எண்ணெய்லேயே வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்குது, மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்குது, பாலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எண்ணெய், இப்போ நல்லெண்ணெய்க்கு பேர் ஏன் நல்லெண்ணெய்ன்னு வச்சாங்க, எள்ளு எண்ணெய்ன்னு ஏன் சொல்லலை? ஏன்னா நல்லெண்ணெய்லேயும் அந்த டைப் ஆஃப் ஃபேட்ஸ் ரொம்ப நல்லது இருதய நோய்க்கு. அதனால இதில் மூஃபா இருக்குது, அதாவது mono unsaturated fatty acid. So இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஜாஸ்தி கொழுப்பு சத்து எடுக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா menopause டைமில், ஓ நம்ம இத்தனை நாள் எல்லாமே கட்டுப்படுத்தி இருந்துட்டோம், இனிமேல் என்ன வேணால் சாப்பிட்லாம், அதனால் டெய்லி ஃப்ரைட் ஃபுட்ஸ், டெய்லி இந்த மாதிரி ஐட்டம் எதாவது சாப்பிட்றாங்க. இது நல்லது கிடையாது. நிறைய பேருக்கு ரத்த கொதிப்பு இருக்குது, கொலஸ்ட்ராலும் ஜாஸ்தி ஆகுது. ஸோ இருதயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு எம்எல் தான் எண்ணெய், அதில் பத்து எம்எல் நல்லெண்ணெய், அஞ்சு எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய், இல்லை சூரியகாந்தி எண்ணெய், இல்லை அரிசி தவிடு எண்ணெய், இல்லை கீ, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தால் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இப்போ இந்திய நாட்டில் எடுத்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு மாதத்துக்கு அரை லிட்டர் தான் எண்ணெய். ஆனால் எல்லாரும் சாப்பிட்றது ஒரு லிட்டர் எண்ணெய் வீட்டில் மட்டுமே. அப்புறம் வெளியிலேருந்து வர உணவெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஜங்க் ஃபுட் இதெல்லாம் கணக்கே கிடையாது. அதனால் மெனோபாஸில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டியது கால்சியம் டைப் ஆஃப் ஃபுட். இது health, bone health and heart health. இதை நம்ம பார்த்துட்டோன்னா ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ரெகுலராக வாக்கிங், ரெகுலராக டீஸ்ட்ரெஸ்ஸிங், உணவில் ரெண்டு முறையும் காய் எடுத்து அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கலாம்.